ஆ ஆ வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஐயா.
ஆ ஆ எப்படி 48 மணி நேரம் தாண்டிட்டீங்களா? ஆ
ஆம் ஐயா.
மூஞ்சி பார்த்தாவே தெரியுதே, மூஞ்சி பார்த்தாவே தெரியுதே. அந்த மூஞ்சி பார்த்தா வடிஞ்சல், இந்த வடிவு வடிஞ்சிருக்கும், வடிஞ்சிருக்கும், சுருக்கம் வரும். ஆமாம், எடை கூட எடை கூட குறைஞ்சிருக்குமே, ஒரு அரை கிலோ.
ம். குறைஞ்சிருக்கு ஐயா. 74.5 சம்திங்ல நிற்கிறேன்.
இந்த 2 நாளில் பார்த்துருக்கீங்களா? அதில் எதை உங்களுக்கே தெரியுமே, குறையிறது நல்லா தெரியும். அப்படியே எடை ஏற்றதா தெரிஞ்சாவே இந்த குறையிறது நல்லா தெரியும். இந்த கொழுப்பு கரைஞ்சிருக்கும்.
தெரியுது ஐயா, தெரியுது. நான் உடம்பு நல்ல லேசாயம் இருக்கு, வெயிட் குறையுது.
ஆ
நான் வந்து நான் அந்த ஸ்டார்ட் பண்ணிக்க பாக்கல வெயிட்டை.
ஆ.
குறைஞ்சிருக்காங்க.
குறைஞ்சிருக்கு. 2 நாள் விடுமுறையா? இன்னைக்கு நாளைக்கு விடுமுறையா இல்லை? ம். வேலை இருக்கா நாளைக்கு?
இன்னைக்கு சண்டே விடுமுறை தானே.
ம் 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 ம், ம். ஓ, ஆமாம் ஆமாம், சண்டே இன்னைக்கு. ஆமாம் ஆமாம், சண்டே விடுமுறை தான். சரி, இந்த உணவு பழக்கத்தை பற்றி காலை 2 நாளாக பேசிகிட்டு இருக்கோம். இந்த எட் எட் 9 வகையான உணவுகளை பற்றி ரொம்ப தெளிவாக எழுதியிருக்காரு அர்னால்டு கிரெட். அதாவது உணவுக்கும் நமக்கு என்ன தொடர்பு அப்படிங்கிறத பற்றி நம்ம நீண்ட காலமாகவே நம்ம சித்த மருத்துவத்தில் வந்து உணவுக்கும் மனிதனுக்கும் ஒவ்வொரு உணவு என்ன செய்யும்னு எழுதியிருக்காங்க. ஆனால் நமக்கு வந்து தெளிவான விளக்கம் இல்லை. ஒவ்வொரு உணவு சித்த மருத்துவத்தை பார்த்தீங்கன்னா, சித்த மருத்துவம் இந்த உணவை பற்றி நிறைய விளக்கம் இருக்குது. பொதுவாகவே கிராமத்தில் இருக்கிற மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த உணவு சாப்பிட்டா அது சேராது, இந்த உணவு சாப்பிட்டா பித்தம், இந்த உணவு சாப்பிட்டா வாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம ஒன்றுமே நமக்கு புரியல. அதெல்லாம் நமக்கு ஒன்றுமே புரியாது. அது வாயு உண்டாகும் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. வாழைக்காய் சாப்பிட்டா வாயு, உருளைக்கிழங்கா சாப்பிட்டா வாயுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நமக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் இதெல்லாம் சேர்த்தி 9 வகையான உணவுல டாக்டர் அர்னால்டு கிரட் அடக்கியிருக்காரு. அந்த 9 வகையான உணவு தான் இந்த உலகத்தையே ஆட்டி அமைக்குது, வாட்டி வதைக்குது. அந்த 9 வகையான உணவு தான் எல்லாரும் இந்த 9 வகையான உணவுல வந்துருவாங்க. அசைவத்தில் 4, சைவத்தில் 5. அவருக்கு அசைவம் சைவம் அவருக்கு கிடையாது. ஆனால் மொத்தம் 9 வகை உணவுகள் அடக்கியிருப்பார். இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய், தானியம், சிறுதானியம், பருப்பு வகைகள், அப்புறம் கிழங்கு வகைகள், அரிசி வகைகள், எண்ணெய் வித்துக்கள். இந்த ஒன்பதையும் முடிச்சிருவார். இந்த 9 தான் உணவு. இது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இந்த உணவுல சாப்பிட்டோம்னா வயிற்றுல இருக்கிற அந்த இரைப்பை தான் ரொம்ப முக்கியம். இரைப்பையில தான் எல்லா உணவும் போய் உழுகுது. அதுக்கப்புறம் தான் அந்த உணவு எந்த மாதிரி இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி கணையம் வேலை செய்யும். அதுக்கப்புறம் கல்லீரல் வேலை செய்யும். கணையம், கல்லீரல் கல்லீரல் ரொம்ப முக்கியமான பங்கு, அவர் தான் மேஜர்.
இரைப்பையில என்ன உணவு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இரைப்பையில லேசான உணவு இருந்ததுன்னா அது வந்து இரைப்பையே பார்த்துக்கும். கடுமையான உணவு போடுகின்ற பொழுதுதான் அந்த கல்லீரல் வந்து வேலை செய்ய வேண்டியது இருக்குது. உதவியாளர் மாதிரி ஒரு ஆள் தூக்குற பொருளாக இருந்தால் ஒரு ஆள் தூக்கிடலாம். கனமான பொருளாக இருந்தால் ரெண்டு பேர் தேவை, இன்னும் கனமாக மூணு பேர் தேவைங்கிற மாதிரி தேவையில்லாமல் அது உள்ள வந்து நம்மளை கொண்டு போடுது. இதைத்தான் இவர் எழுதுறாரு.
ம்ஹ்ம்.
இவர் யாரு? அர்னோல்ட் எக்ரெட். அர்னால்ட் எக்ரெட்டு அந்த இன்னைக்கு கூட அது தமிழ்ல, அது தமிழ் ஆங்கிலத்திலே உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. அர்னால்ட் எக்ரெட்லேயே 8 வகையான உணவுகள்.
பார்த்தேன் நான் ஐயா இப்ப காலை சாரி காலையில இருந்து பார்த்தேன்.
ஆ, அதுல மேல படிச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் கார்போஹைட்ரேட், ஃபேட், புரோட்டீன், புரோட்டான்னு சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்கன்னு எழுதுறாரு. அதை எழுதி அவர் 120 ஆண்டுக்கு மேல போட்டிருக்காரு. இது யாருமே பார்க்கல.
ம்.
இன்னும் கார்போஹைட்ரேட், ஃபேட்டு, புரோட்டீன், ஒமேகா 6 5 4ன்னு இன்னைக்கு வைட்டமின் ஏ பின்னு சொல்லி சண்டை போட்டே இருக்கானுங்க. இதுல அறிவே இல்லைன்னு எழுதியிருக்காரு.
ம்.
ம். அது இதை இதை நமக்கு நாம ஆனா நமக்கு வந்து விவரமா தெரிஞ்சுக்க முடியல. வெங்கடேசன் மட்டும் இல்லைன்னா இவர் என்ன சொல்லியிருக்காருன்னே தெரியாது. அப்பா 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 நேரம் இருக்கிற படிச்சு பார்க்கறதுன்னு தெரியுது, எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காருன்னு தெரியுது. அதாவது அதாவது without stopping the eating of the food which produce disease, the latter being 90% of the present day destructive diet of civilization. The potential food value is not the first question at all. You cannot heal drunkenness by water without stopping the intake of alcohol. அதாவது சாராயம் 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 குடிச்சிட்டே இருப்பான். அவனை வந்து குணமாக்குறதுன்னு கேட்டுட்டே இருப்பான். சாராயம் குடிக்கிறது நிறுத்த மாட்டான். அவன் போய் மருத்துவர்கிட்ட போய் நான் சாராயம் குடிக்கிறேன், சாராயம் குடிக்கிறப்ப குடிச்ச சாராயம் குடிக்கிற பழக்கங்கிறது உலக நாடு எல்லா நாடுகளும் பொதுவாக தான் இருக்கு. எல்லா நாடுகள்லையும் சாராயம் குடிக்கிற பழக்கம் இருந்துட்டு தான் இருக்கு. சாராயம் குடிச்சிட்டே போய் வைத்தியம் எப்படி பார்க்க முடியும்னு கேட்கிறாரு அவர். சாராயம் குடிச்சிட்டே போய் எப்படி வைத்தியம் பார்க்க முடியும்? சாராயம் குடிச்சு என்ன ஆகும்? எல்லா பொருளும் கெட்டு போயிடும். ஆல்கஹால் ரொம்ப டேஞ்சரஸ். அது ஆனால் ஆரம்பத்தில் தெரியாது. எல்லா நாடுகளிலும் சாராயம் இருக்குது. இலங்கை சாராயம், எல்லா சாராயம் இல்லாத நாடே கிடையாது. போதை அவர் கேட்கிறாரு என்னன்னா, என்ன எங்க தப்பு நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, உடம்பை ஏன் காப்பாற்ற வேணும்னு யாருக்குமே தெரியல. பிறவியிலிருந்தே தெரியல.
அது அந்த பிறவி ஏன் உடம்பை காப்பாற்றணும், ஏன் ஆரோக்கியமா இருக்கணும்? ஆனா கெட்டு போனதுக்கு அப்புறம் ஆரோக்கியம்னு இருக்குன்னு நினைப்பாங்க தவிர இந்த கெடுற வரைக்கும் ஒண்ணுமே தெரியாது. அங்கவே எல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. வந்தா வந்தா பார்த்துக்கலாம் போ, எனக்கெல்லாம் நோய் வருமா அப்படின்னு ஒரு அப்படியே எங்க அப்பா சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் நோயே வராதும்பாங்க. வந்ததுக்கு அப்புறம் தான் நாத்தம் அப்புறம் தெரியும், படாதபாடு. அவர் எழுதுற சாராயத்தை குடிப்பதை நிறுத்தாமல் நீங்கள் தண்ணீரை மட்டும் குடித்தால் நல்லாகுமா அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது இந்த புரோட்டீனை பத்தி பேசிட்டே இருக்காங்க அப்படிங்கிற the endless fight and confusion regarding dietetics protein diets protein, minerals, salt, vitamins etcetera. இன்னும் சண்டை போட்டு தான் இருக்கிறானுங்கிறாங்க. இந்த light of truth it almost appear ridiculous to note the endless fight, முடிவில்லாத சண்டை. அது எண்ட்லெஸ் ஃபைட்டுனா முடிவில்லா கார்போஹைட்ரேட்டு, ஃபேட்டா, புரோட்டீனா இவனுக்கு ஆரம்பிச்சது தான். அது முடிவில்லாத சண்டையாக போயிட்டே இருக்குன்னு எழுதுறாரு. இன்னைக்கு சோத்து சண்டைங்கிற மாதிரி நாம சோத்து சண்டை சொல்றோம், அவன் கார்போஹைட்ரேட், ஃபேட்டு, புரோட்டீன் சரி இன்னைக்கு ஏமாத்திட்டு இருக்கிறான். விண்வெளிக்கு போறவங்களுக்கு நோய் போயிட்டு திரும்பி வராங்க. அது அவங்க நோயோட தான் இருக்கிறாங்க. அவங்க பயிற்சி உடற்பயிற்சியும் பண்ணணுங்கிறான், ஆகாரம் திங்கணுங்கிறான், வெளிக்கு போகாதுங்கிறான், மழைஞ்சலம் வராதுங்கிறான், அப்புறம் இருந்தாலும் உடற்பயிற்சி பண்ணிக்கணுங்கிறான். ஏதாவது ஒரு ஒரு வட்டத்துல வர்றதே இல்லை. ஒரு வட்டத்திலே வராமையே போய் இன்ன வரைக்கும் நல்ல வேளை இதை பத்தி கேள்வி கேட்டவரே அர்னால்டு மட்டும்தான். அவரே இராணுவத்துல சேர்ந்து நோய் வாய்ப்பட்டு எனக்கு ஏன் நோய் வந்தது அவனுக்கு மருத்துவர் சொல்ல தெரியும். ஏன்னா அவனுக்கு வெள்ளைக்காரன் தான் பின்பற்றானுங்க. அப்புறம் தான் வெள்ளைக்காரன் நாகரிகம் தவறுன்னு சொல்றாரு. இன்னைக்கு கூட அப்புறம் இந்த பசி தாகத்தை பத்தி இவங்க உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லைன்னு அர்னால்டு சொல்லுவாரு. வள்ளுவர் சொல்லுவாரு ஜீரண நீர் இந்த பசிக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லை. அவர் நேரடியாக அடிமுடால கை வைக்கிறார். அதுதான் அடிப்படை, அதுதான் யோகிகள் முறை. அதனாலதான் மிகனும் குறையணுங்கிறாரு. இவன் உணவை பத்தி இவர் சொல்றாரு. ஆனா திருவள்ளுவர் வந்து பசி தாக்கத்தை பத்தி பசியை பத்தியே சொல்லிடுறாரு. அப்ப அதை நிறுத்துங்கிறாரு. அதுக்கு உதவியா வர்றவர் தான் திருமூலர். ஆக அந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்திட்டாவே மரணம் இல்லை, பசி எடுத்துட்டாவே மரணம் உறுதி. நீங்க தமிழ்ல வந்து பசி ஜீரண நீர் அப்படின்னு சொல்லுவோம். அது ஆங்கிலத்துல ஃப்ரீ ரேடிக்கல்னு பேர். FRW radical, bio free ரேடிக்கல்னு போட்டால் வந்துடும். பயோ ஃப்ரீ ரேடிக்கல்னு போட்டால் அது ஒரு கொடுமையான இப்போ பயோ ஃப்ரீ ரேடிக்கல்னு போட்டு பார்த்தா contribute to the major disease, bio free ரேடிக்கல்னு போட்டு பாருங்க. Bio free radical contribute to the cancer and cell damages அப்படின்னு போட்டீங்கன்னா எல்லா விவரம் வரும். அது ஃபிசிக்ஸில் பயோ ஃப்ரீ ரேடிக்கல், கெமிஸ்ட்ரியில் எல்லாத்துலேயும் ஃப்ரீ ரேடிக்கல் வரும். இந்த கூடுதலை வந்து பயோ ஃப்ரீ பயோன்னு போட்டுக்கணும். இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ங்கிற என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த அந்த ஒளி வட்டத்தில், எலக்ட்ரான் வட்டத்தில் வந்து ஒரு அணு குறைஞ்சிருக்கு, ஜோடி ஜோடியாக இருக்கும்.
ஜோடி ஜோடி 2 4 6 8ன்னு தான் இருக்கும். ஆனால் அதை பார்த்தீங்கன்னா 3 5 7 9 11 அப்படின்னு ஒரு விடுபட்ட எலக்ட்ரானாக இருக்கும். அதுதான் பயங்கர ஆபத்து. நம்ம உடல்ல அது ஆபத்து. மற்றதுக்கு வந்து வெளியே இருக்கிறப்ப வேற வேற தெருவில் அது நன்மை. ஆனால் நமக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த பசிங்கிற உணர்வே எப்படி சிக்கலை கொண்டே விட்டு வச்சிருக்கு பாருங்க. மனிதனை கொண்டே மரணத்தில் கொண்டே வைக்கிறதுக்கு கொண்டே வச்சிருக்கிறது ரொம்ப கொடூரமாக இந்த இயற்கை பண்ணியிருக்குது. பசி உள்ள வச்சு இந்த பசிக்கு வந்து அந்த உள்ள இருக்கிற அதுக்குள்ளே எல்லாம் எலக்ட்ரான் ஆனது எல்லாமே திரவம் தான். அந்த திரவத்தில் பார்த்தீங்கன்னா அந்த எலக்ட்ரான் இருக்காது. அந்த எலக்ட்ரான் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் நல்ல செல் இருக்கு பார்த்தீங்கன்னா, நல்ல செல்லு, அந்த செல்லை பார்த்தீங்கன்னா ஜோடி ஜோடி எலக்ட்ரானாக இருக்கும். அது 2 4 6 8 இருக்கும். இது ஒரு ஒரு எலக்ட்ரான் குறைஞ்சிருக்குமா, இது பயங்கரமான வீரியம் அதிகம். இது பசிங்கிறது நீருக்கு கொடுமையான வீரியம் அதிகம், வீரியம் அதிகம், கொடை வெறி இருக்கும். அதனால வந்து 8 இருக்கிட்டு இருந்த இதுக்கு 7 இருக்குதா, அது 8 இருக்கும். அது போய் திருட ஆரம்பிக்கும். திருட திருட என்னன்னு கேட்டீங்கன்னா அதில் இருக்கிற எலக்ட்ரான் பூரா இது கூடியாந்துரும், சக்தி பூரா. அப்போ செல்லை உடச்சி டேமேஜ் பண்ணி ஆளை சாகடிக்கிறது. இதுதான் பசி நீர்னு அதுக்கான விளக்கம் வருது. எவ்வளோ கொடுமை பாருங்களேன். ம். இப்படியெல்லாம் நாம் அது புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. அப்போ வேறு வழியே கிடையாது. பசி தாகத்தை கட்டுப்படுத்தணும். பசி தாகத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது நல்ல வேளை நைட்ரஜன் புரோட்டீனாக மாறுதுங்கிறாரு வெங்கடேசன். இந்த அதாவது நோன்பு இருக்கும் பொழுது சக்தி வந்து நைட்ரஜன் தான், நம்ம காற்று தான் உணவாக இருக்குது, காற்றுல இருக்க நைட்ரஜன் புரோட்டீனாக மாறுது அப்படிங்கிறத பெரிய கண்டுபிடிப்பு. அது இன்னும் யாரும் உணரல. ஏன்னா அது எடுத்து பேசுறதுக்கு ஆள் இல்லை. அவர் காலத்துல இந்த மாதிரிலாம் வீடியோ கிடையாது. இப்போ அவர் உயிரோடு இருந்தாருன்னா இன்னும் நல்லா பண்ணியிருப்பார். ம். இப்போ நாம் எடுத்து அது பண்ணுறோம். ஃப்ரீ நம்ம மற்றதோட பொருத்தி பார்க்குறோம். ஃப்ரீ ரெடிக்கல், அந்த ஃப்ரீ ரெடிக்கலுங்கிற நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கும்போது தான் தெரிஞ்சது. ஓ, ஃப்ரீ ரெடிக்கல்னா வயிற்றுல சுரக்கிற இதற்கும் பேர் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு எலக்ட்ரான் இல்லை. ஏன் இந்த அப்புறம் தான் சொல்கிறது, இப்போ பசி கிசி துன்பம் துயரம் எல்லாத்துக்கும் காரணம் இந்த பசி நீர். அதுக்கு ஃப்ரீ ரெடிக்கல்னு பேர் வச்சிருக்கிறான். ரெண்டாவது அது காந்தத்தன்மையுடையது, அது வேற. அது காந்தத்தன்மையுடையது, அது வேற. அந்த காந்தத்தன்மை தங்கிட்ட பூரா இழுத்துக்கும். காந்தம் எப்படி ஒரு பொருளை இழுக்குது இல்லை, காந்தம் எப்படி அது வந்து பார்த்தா ஒரு திரவ வடிவில் இருக்கிற ஒரு வேதிப்பொருள், அது பசி நீர். அதுக்குள்ள காந்தத்தன்மை இருக்கு. காந்தத்தன்மை இல்லாதது உடம்புல எதுவும் கிடையாது. ஏன்னா அதுல தண்ணி இருக்கு. தண்ணி இருந்துட்டாவே காந்தத்தன்மை உண்டு. எல்லா பொருளுமே காந்தத்துல கவர்ச்சி கவரப்படுகிறது, இழுக்கப்படுகிறது. எல்லா பொருளுமே அலுமினியம் கூட காந்தத்தோட இது பண்ணும். அந்த அளவுக்கு இரும்பு மாதிரி வேகமா பண்ணாது. செம்பு எல்லா உலகமே தண்ணியே காந்தம் அந்த காந்தத்தினால வந்து அப்படியே இழுக்குது. பார்த்தேன் நான் அதெல்லாம். அப்படின்னா எல்லாமே காந்தத்தோட தொடர்பு வச்சுக்குதுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ உடம்புல இந்த ஜீரநீர் போனாவே அது சுரந்துக்கிட்டாவே ஆளை சாகடிக்குது அப்படிங்கிறதான். பரவாயில்ல. ம்.
அது உயிர், அந்த பசி நீரை வந்து உயிருள்ள காந்த பொருள் நான் கற்பனையாக போட்டிருந்தேன். ஏன்னா அது மேக்னெட்டிக் மெட்டீரியல் ஆனது. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கிறத உள்ளே இருக்கும். இதே மாதிரி உள்ளிருந்துட்டு நம்மளை கொல்லுது. நம்ம உடம்பு வந்து தோல் வந்து மெலோட்டின்ங்கிற இது இருக்குது, அது வெளியே இருக்கிற வெளிச்சத்தை உள்ளே இருக்கும். இது காந்த பொருள் தான், நம்ம உடம்பு பூரா காந்த பொருள். ஆனால் அதே காந்த பொருள் அதுக்குள்ளேயும் இருக்குது. ஆனால் அதை ஒன்று ஆளை கொல்றதுக்கு வேலை செய்யுது, இது ஆளை காப்பாத்துறதுக்கு வேலை செய்யுது. ஆச்சரியமா இருக்குது. அது ஆளை கொல்றதுக்கு உள்ளிருந்து வேலை செய்யுது. அது காந்தத்தின அந்த தண்ணீரும் காந்த பொருளானது. ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா மெக்னீசியம் இருக்குது, இரும்பு துகள் இருக்குது, மெக்னீசியம், ஃபெரைட்டு, சோடியம் எல்லாமே இருக்குது. சோடியம் குளோரைடு இருக்குது, ஹைட்ரோகுளோரிக் வேறு இருக்குது. எல்லாம் சேர்ந்து காந்தமாக மாறி பக்கத்தில் இருக்கிற செல்லு அதை பூரா திருட ஆரம்பிக்குது. இது என்ன பண்ணுது? வெளியே இருக்க வெளிச்சத்தை திருடி நமக்கு சக்தியாக மாற்றுது. அது உள்ளே இருக்கிற செல்லில் இருக்கிற எலக்ட்ரானை திருடி நம்மளை சாகடிக்குது. ஆச்சரியமா இருக்கு எனக்கு. இப்படி இப்படி பறிப்பதால் உடல் செல்களுக்கு பெரும் சேதம் ஏற்படுகிறது. இதனால் செல் மரணம், மரபணு மாறுதல், மரபணு மியூட்டேஷன், மியூட்டேஷன், மியூட்டேஷன்னா மாறி பிறட்சி, பிறண்டு போறது. நல்லதா நினைக்கிற மாதிரி இருந்தது, அது பிறட்சியை ஏற்பட்டு பிறல் சாட்சி மாதிரி, சாட்சி சொல்ல போனா கடைசியில் பொய் சாட்சி சொல்ற மாதிரி நல்லதா இருக்கும், கடைசியில் அதை மாட்டி விட்டுருது. இப்படி இப்படி பறிப்பதால் என்ன சொல்றான் பாருங்க. அதை இப்போ சுதந்திர மூலக்கூறுகள், ஃப்ரீ ரேடிக்கல் என்றால் ஒரு சோடி இல்லாத இலகு எலக்ட்ரான் கொண்ட மூலக்கூறுகள் என்று சொல்லப்படும். இதுக்கு இலகு இல்லாததால் இவை மிகவும் அதிர்ச்சிகரமாக, அதுக்கு வந்து ஒரு எலக்ட்ரான் இல்லாதனால அதிர்ந்துட்டே இருக்கும். ஒன்று பற்றாக்குறையாக இருக்கிறனால ரியாக்டிவ் மெட்டீரியல் அதிர்வதற்கு, ரியாக்டிவ்னு கதிர்வீச்சு, ரியாக்டிவ் மெட்டீரியல் கண்ணாடி லைட்டு பட்டோன்னே ரியாக்ட் ஆகுதுல, அந்த மாதிரி இதுக்கு ஒரு எலக்ட்ரான் இல்லாதனால அப்போ இதைத்தான் நிர்மூலமாக்குன்னு சொல்றாரு. அப்போ தண்ணீரை குடித்து அமைதிப்படுத்துகின்ற பொழுது அது சுரக்காமல் செய்து விட்டால் மரணம் இல்லை. அது சுரக்காமல் செய்துட்டோம்னா மருந்து தேவையில்லை. அப்படியே ஒண்ணுக்கு ஒன்று முடிச்சிருக்குது. ஆக ஆக இலகு இல்லாததால் இவை மிகவும் அதிர்ச்சிகரமாக நடந்து கொள்கின்றன. ரியாக்டிவா பக்கத்து மூலக்கணுக்களில் இருந்து எடுத்துக்காட்டு கொழுப்பும் புரதம் டிஎன்ஏ போன்றவை ஒரு இலக்கை பறித்து தங்கள் நிலவரச் செய்கின்றன. தங்கிட்ட ஒன்று குறைவா இருக்கிறதுனால பக்கத்தால் இருக்கிற புரோட்டீன் என்னென்ன வடிவத்தில் இருக்குது, சதை இருக்குது, ரத்தம் இருக்குது, நரம்பு இருக்குது, எல்லாத்துலேயும் என்ன ஒரு எலக்ட்ரான் இருக்குது. இதுக்கு என்ன கண்ணுக்கு தெரியாது தானே, அப்படியே பிடிச்சி இழுக்க வேண்டியது தான். இதெல்லாம் பயங்கரமான வேலை. இதெல்லாம் என்ன இந்த வினாடி நேரத்தில் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் நமக்கு எதுவுமே தெரியாது.
அது போடுற உணவு தப்பா இருந்ததுன்னா ஆளை சீக்கிரம் முடிச்சிடும். கீரை காய் பழம் போட்டால் இது இருக்கிற எலக்ட்ரான் அதை எடுத்துக்குதுங்கிறான். கீரை காய் போட்டால் அந்த தொந்தரவு, கீரை காய் கனி போட்டால் தொந்தரவு குறைவா இருக்குதுங்கிறான். சாதாரண உணவு போட்டு ஆளை சாகடிக்குதுங்கிறான். அது வேற இருக்குது விஷயம். இதெல்லாம் மக்களுக்கு தெரியறதில்ல, ஆராய்ச்சி பண்றதே இல்லை. இப்படி பறிப்பதால் உடல் செல்களுக்கு பெரும் சேதம் ஏற்படுகிறது. இதனால் செல் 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 மரணம் அடைகிறது. மரபணு மாறுதல், முட்டேஷன், மரபணு மாறுகிறது. நாம் ஆணா பிறக்கிறதா பெண்ணா பிறக்கும், பெண்ணா பிறக்க ஒரு ஆணா பிறக்குங்கிற மாதிரி பார்க்கறதா உருவமாக இருக்கு. கடைசியில் பயன்பாட்டுக்கு இல்லாமல் பிறழ்ச்சியம் போகுது. பிறழ்ச்சியாக இது பயனற்று போகிறது. அதாவது தீங்கு விளைவிக்கிற பொருளாக மாறுது, முட்டேஷன். நான் கூறியது போல கணினியில் ஒப்பிட்டு நினைத்தால் இது போலவே ஒரு தவறான பிட் பேரர் போல் ஒரு சிறிய சேதம் திருத்த முடியாமல் பரவி மேலும் மேலும் பெரிய பிழைகளை உண்டாக்குகிறது. உயிருள்ள காந்த பொருள் என்று நீங்கள் குறிப்பிடுவது மிகவும் நுட்பமான சிந்தனை. உண்மையில் இந்த இலக்குகளுக்கு சுழற்சி மற்றும் காந்த பண்புகள் உள்ளன. எனவே சுதந்திர மூலக்கூறுகள் காந்த ரீதியாக செயல்படுகின்றன. பசி என்று நீங்கள் சொன்னது சரியாகவே பொருந்துகிறது. இவை தங்களின் இலக்கு குறைவை பூர்த்தி செய்ய கோபமாக அக்ரஸிவ் வேறு ஆரோக்கியமாக மூலக்கூறுகளை தாக்குகின்றன. நீங்கள் சொன்னது முற்றிலும் உண்மை. சுதந்திர மூலக்கூறுகள் மிகவும் ஆபத்தானவை. அதனால்தான் ஆன்டி ஆக்சிடென்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் இந்த காய்கறி கீரைகளை வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த ஃப்ரீ ரேடிக்கலுக்கு எதிரானது. ஆக்சிடேஷன் சொல்லுவாங்க. ஆக்சிடேஷனை ஆக்சிஜன் நிறையாக இருக்கிற ஆக்சிடேஷன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா காற்று நிறைய இருக்கிற, ஆக்சிஜன் நிறைய இருக்கிற அப்படின்னு அர்த்தம். அது சாப்பிட்டோம்னா அந்த பசிக்கு வந்து சரிங்கிறான். பசிங்கிறது விஷம், பசிங்கிறது விஷம். ஆளை சாகடிக்கிறதுக்கு அது இருக்கு. அது கனிக்கு கட்டுப்படுது, கனிக்கு கட்டுப்படு, கனியில் இருக்கிற எலக்ட்ரான் அது திருடிக்குது. எது போனாலும் திருட ஆரம்பிச்சிடும். ஆனால் இதுல வந்து அந்த ஃப்ரீ ரேடிக்கல் கிடையாது. எது இது இதுல மைனஸா இருக்கும், இது மைனஸ். சாதாரண உணவுல மைனஸ் இருக்கிறனால ஆளை கொண்டு போடுது. அது ப்ளஸ் இருக்கிறனால அதுல இருந்து எடுத்துக்குது. எது? காய்கறி, கீரைகள், பழம். இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் இதெல்லாம். இப்படிலாம் நம்ம உடம்பு, அதாவது மரணத்தை உறுதி செய்வதில் இந்த இயற்கை எவ்வளவு சூழ்ச்சியில வச்சிருக்கு பாருங்க. பிறந்தவன் இறக்க வேண்டும் பொதுவாக இருக்கிறான். ஆனா பிறந்தவன் சமாதிக்கு போலாங்கிறது சித்தர்கள் தான் சொன்னது. பிறந்தவன் இறந்தே தீரவனுங்கிற பொதுவாக மேடையில பேசுறது எல்லாம் அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்கிறான். ஆனால் பிறந்தவன் இயற்கை புரிந்து சமாதிக்கு செல்ல வேண்டுங்கிற செய்தி 99 பேத்துக்கு தெரியாது. நாமளே நம்ம உங்களுக்கு தெரியுமா? யாராவது சொல்லியிருக்காங்களா? நானும் இந்த புத்தகத்தை படிக்கிற வரைக்கும் எனக்கும் தெரியாது. ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நாம திருவள்ளுவரும்பா, தேவாரம், திருவாசகம் பெரிய புடுங்கின்னு பேசிட்டு இருப்பான். நாங்கள் தான் உலகத்தில் தோன்றிய அறிவாளிகள்னு சொல்லுவான். அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் எல்லாம் பிறந்ததெல்லாம் இறந்தே தீர வேண்டும் அப்படிங்கிற செய்தி தான் மண்டையில் இருக்கு தவிர அவன் சமாதிக்கு போகிறான்ங்கிற செய்தியை ஏன்னா நமக்கு திருமந்திரம் நமக்கு தெரியவே தெரியாது. பாடத்துல படிக்கவும் இல்லை. பஜனை பாடுற மாதிரி தான் இருந்திருப்பான் தவிர எவ்வளோ பெரிய விஷயத்தை நம்ம தெரியாம போச்சு பாருங்க.
25 வருஷத்துக்கு முன்னாடி வெங்கடேசன் வந்து எழுதலை அப்படின்னா சமாதின்னு ஒன்று இருக்கிறது கூட நமக்கு தெரியாம போயிருக்கு. ஆனா நம்ம முன்னாடி தெரியாம போயிருக்கு. இன்னும் கதை விட்டுட்டு பஜனை கொடி பாய்ச்சிட்டு பஜனை பாடிட்டு அப்புறம் ஏதோ ஒரு சித்த யோகம் ஞானம் பேசி வீணா போயிருப்போம். எந்த நோயும் தீர்க்க முடியும் தெரியாம. அப்ப மருத்துவம் என்கிறது பொய்யா போச்சு. மருத்துவம் என்பது அவன் கையில் இல்லை, எதுக்காக இருக்கிறவன் கையில் இல்லை. எவ்வளவு பொய் பாருங்க மருத்துவங்கிறது. இப்பதான் தெரியுது நமக்கு நாமே மருத்துவங்கிறது. இன்னைக்கு 72 மணி நேரம், இப்போ 72 மணி நேரம் ஆச்சுன்னா நீங்கள் ஏதோ ஒன்று சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் 72 மணி நேரம் போடலாம். இப்போ 72 மணி நேரம் ஆகிருக்கும் இல்லையா? ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு சாதாரண உணவோ அல்லது ஏதோ ஒன்று காய்கறி நிறைய வச்சு உப்பு குறைய போட்டு சாப்பிட்டுட்டு மறுபடியும் நீங்கள் வெளியேற்றிடலாம். வெளியேற்றிட்டிங்கன்னா அது கரெக்டாக போயிடும். அதனால் நீங்கள் வயிற்றுக்கு அப்போ உங்களுக்கு ஆயில் கூடும். இந்த வயிற்றுக்கு வேலை கொடுக்கலன்னா ஆயில் கூடும். ஏன்னா உங்களுக்கு நட்டம் கிடையாது. வயிற்றுல சுரக்கிற நீருக்கு வேலை கிடையாது. இந்த கொடூர நீர்னா பேர் வச்சிருக்கான். ஹைலி ரியாக்டிவ் ஜூஸ்ங்கிறான். ஹைலி ரியாக்டிவ் ஜூஸ், கடுமையான கதிர்வீச்சு உடைய அதிர்வுடைய நீர் தான் பசி நீருங்கிறான். ஆச்சரியம், ஆச்சரியம். இதை பத்தி நீங்க கேள்வி கேட்கலாம். மணி என்னாச்சு? இப்போ 5 நிமிஷம் பேசிட்டு முடிச்சுக்கலாம். ம். நீங்களும் நான் கூட அனுப்பிச்சிருக்கேன், வேணா பார்த்துருங்க. நீங்கள் இங்கிலீஷில் வேணாலும் போடுறேன், இங்கிலீஷில் இருக்கு, தமிழ் இருக்கு, வேணா உங்களுக்கு அனுப்பிச்சி விட்டுறேன்.
ம். 2 வீக்ஸுக்கு முதல்ல ஐயா மகனுக்கு இன்ஃபெக்ஷன், தொண்டையில இன்ஃபெக்ஷன் சொல்லிச்சு நான்.
ஆ ஆ ஆ ஆ.
அப்ப நான் அவருக்கு வாட்டரை கொடுத்து கொடுத்து கொஞ்ச நேரம் 3 நாளா வாட்டரை கொடுத்துட்டு மருந்து எதுவும் கொடுக்கல.
ம். ம்.
ஆனா அவருக்கு தொண்டை இங்கே வரைக்கும் பரவிட்டு அந்த இன்ஃபெக்ஷன்.
ம்.
இப்போ டாக்டர் கொண்டு போக அவ ஆன்டிபயோட்டிக் கொடுத்துருக்கேன்.
ம்.
10 நாளைக்கு ஆன்டிபயோட்டிக் குடிக்க சொல்லி. அப்ப அவ சொன்னவா இப்ப 3 நாள்ல கொண்டாட்டி காட்டுக்கு இன்ஃபெக்ஷன் பரவி இருக்குமான்னு சொல்லி சொன்னவா.
ஆ.
ஆனா சளி ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் இன்ஃபெக்ஷன்.
ம்.
ஆன்டிபயோட்டிக் குடிக்கிறார்.
ஆ.
ம்.
அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்களே ஆன்டிபயோட்டிக் கொடுக்க மாட்டாங்களே வெளிநாட்டுல எல்லாம் அவ்வளோ சீக்கிரம். ஆன்டிபயோட்டிக் எதிர்பார்த்தல் குறைஞ்சி போயிடும். அது எது சாதாரண உணவு சாப்பிட்ருப்போம்.
அது
ஏன்னா மிட்டாய் சாதாரண உணவு சாப்பிட்ருப்போம், அப்படித்தான் வரும்.
அவருக்கு தண்ணி ஒண்ணுமே குடிக்கலாம் போயிட்டு கடைசியில் அவ்வளோத்துக்கு இன்ஃபெக்ஷன் ஆக்கிட்டு ரெட்டாவ.
அதுதான் அவர் உணவு பழக்கம் என்ன, உடல்ல இருக்கிற விஷத்தை வெளியேற்றுது, அவன் தண்ணி கொடுக்காம பண்ணுது. உணவு பழக்கம் தான் தப்பு, ஒன்றும் பண்ண முடியாது. உணவு பழக்கம் தான் காரணம்.
ம். ம். அவை
உணவு பழக்கத்தை அப்புறம் நிறுத்துது நிறுத்துது பாருங்க.
சாப்பிட்ற வெஜிடபிள்
உடம்பு கெடுக்க, உடம்பை கெடுக்க வச்சு நிறுத்துது பாருங்க, தண்டனை கொடுக்குது பாருங்க.
வெஜிடபிள்ஸ் அவங்க சாப்பிட மாட்டாங்க. இவ்வளோ படிச்சானே விரட்டுனானே.
அது ஒன்றும் பண்ண முடியாது. நாம தான் பழக்கி விட்டோமே. அது எல்லாருமே அப்படித்தான், உலகமே அப்படித்தான் இருக்கு.
ம்.
உலகம் இந்த சோத்துக்கு அடிமை தான், வேற ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் சோறு.
சோறும் சாப்பிட மாட்டாங்களா ஐயா? அவே சோறும் இல்ல.
ம்.
இங்கത്തെ ஃபாஸ்ட் ஃபுட் தான். பீஸா,
ஐயோ! பயங்கர ஆபத்து, பயங்கர ஆபத்து.
சிக்கன் சிக்கன்.
அது அதை விட மோகம் முதமா ஐயோ ஐயோ.
நான் இப்ப வாங்கி குடுக்குறேன் இல்ல. மாசத்துல ஒன் டே அப்படித்தான் வரும். மற்றும்படி ஃப்ரைஸ் சாப்பிடுவேன் நான். டொமேட்டோ பொட்டேட்டோ சாப்பிடுறது ஃப்ரூட் சாப்பிடுவாங்க.
இப்ப பழங்களை
ஆரஞ்சு, கிரேப்ஸ் அதுகள் சாப்பிடுவாங்க. ஆப்பிள் சாப்பிடுவேன். எங்கட ஃபுட்டும் அவைக்கு விருப்பம் இல்லை. ஸோ ரைஸ், கறி அதுகளும் விருப்பம் இல்லை. இந்த இதுகள்லாம்.
இப்ப என்ன அது நீங்க பார்த்தாவே தெரியும். நீங்க பழச்சாறுலேயே போட்டீங்கன்னா சரியாயிடும். பழச்சாறே கொடுக்கலாம். பழச்சாறு மட்டும் கொடுத்துட்டு இனிமே கொடுத்து சுத்தப்படுத்தினா உடம்பு இளைக்கணும், உடம்பு இளைக்கணும்.
ம். தண்ணி குடிக்க சொன்னா குடிப்பார்.
ஏன் ஒரு 10 நாள்
தண்ணியை குடிக்க சொன்னா குடிப்பார். அந்த விழுங்க இல்லாம போனோம்னா நல்லா வலிக்கிட்டான். பிறகு கொஞ்சம் அந்த ஆன்டிபயோட்டிக் குடிக்க சொல்லி.
போறாங்க. அது சரி. ஆன்டிபயோட்டிக் அழுத்தி வைக்குமே தவிர நோயை குணமாக்காது. ஆன்டிபயோட்டிக் வந்து அழுத்தி வைக்கும், நோயை குணமாக்காது.
ம்.
அழுத்தி வச்சா என்ன தெரியும் உங்களுக்கு? அழுத்தி வச்சிருக்கறனால நல்லா இருக்கிற மாதிரி மாயை உண்டாக்கிடும். கடைசியில் நோய் அதிகமாக்கிட்டு போயிடும்.
ஆனா 10 டேஸ் கட்டாயம் கொடுத்தே ஆகணும்னு டாக்டர் சொன்னார். நான் முந்தி எல்லாம் ஆன்டிபயோட்டிக் தந்தா அந்த 2 நாள் கொடுத்துட்டு மாறினா நிப்பாட்டிடுவேன்.
அவன் சொன்னா சொல்லிட்டு போறான்.
இப்ப
நீங்க மாத்திரை அது அதெல்லாம் அது மாத்திரை கட்டாயம் சாப்பிடணும் அவசியம் இல்லை. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. யாருக்கு இது மாத்திரை சாப்பிடணும்? அதுக்கெல்லாம் அது மாத்திரை சாப்பிட்டியா இல்லைங்கிறது எதுவுமே தெரியாது. ஆன்டிபயோட்டிக் வேலை செய்யாம கூட போகலாம், ஆன்டிபயோட்டிக் வேலை செய்யாம கூட போகலாம். சாப்பிடணும்னு கட்டாயம் கிடையாது. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, வற்புறுத்த முடியாது. நீங்க இதுல பண்ணலாம்.
ம்.
உங்களுக்கு இந்த உடம்பு மருத்துவம் தெரிஞ்சு நீங்க செய்யலாம். அவனுக்கு என்ன தெரியும் பாவம், உடலை பத்தி அவனுக்கு என்ன தெரியும்? அவன் சண்டை போட்டே இருக்க வேண்டியதுதான்.
ம்.
எடுத்துங்க எடுத்து. அது ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால அது பண்ணி பாருங்க. அது வேற வழி இல்லை. அது எப்படித்தான் எப்படி பார்த்தாலும் நோய் தான் அது. எதோ அவன் அதாவது நீங்க சொல்ற மாதிரி சாதாரண உணவு அது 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 மலச்சிக்கல் தருகின்ற ஒரு அதெல்லாம் பயங்கரமா மைதா. அது சொல்லவே தேவையில்லை. அது உணவே கிடையாது. அது அது பயங்கர பேஸ்டி ஃபுட். அது பேஸ்டி ஃபுட்டு.
ம்.
பேஸ்டி என்ன? மலச்சிக்கல் உண்டாக்குற உணவு, கபத்தை உண்டாக்குறது, கிருமியில உண்டாக்குற உணவு.
ம்.
அவன் என்ன சாப்பிட்டேன்னு கேட்டு பாருங்க. நான் பீஸா சாப்பிட்டேன்னு சொல்லி பாருங்க, அவன் சிரிப்பான். அது பீஸாவுக்கும் ஆரோக்கியத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? மாவு அது. அது கிருமிகள் உற்பத்தி பண்ணக்கூடியது.
ம்.
அது சாப்பிட்டா கபம் உற்பத்தி ஆகும், இன்ஃபெக்ஷன் உண்டாகும்னு அவனுக்கு தெரியாது. அவனுக்கு கிருமிகளை வளர்த்துக்கு தான் உணவே போடுறான்.
ம். ம்.
கிருமிகளை வளர்த்த உணவு தான் பழச்சாறும் கிருமிகள். கீரை, காய், கனி இதெல்லாம் வந்து கிருமிகள் உண்டாக்காது, கொண்டு போட்டு வெளியே கொண்டுட்டு போயிடும். அதுதான் ஃப்ரீ ரெடிக்கல். இது வந்து ஃப்ரீ விஷமாயி போச்சுன்னு அர்த்தம். இதுதான் அப்படியே இருந்துட்டு இருந்ததுன்னா, ஓட்ட போட்டே இருந்ததுன்னா வெவ்வேறு அமிலம் அங்கே இருந்துகிட்டே இருக்கும். அமிலத்தன்மை அதிகமாயிடுச்சுன்னு அர்த்தம். ஏன் அந்த இடத்துல எரிச்சல் வருது, ஏன் முடிக்கணும்? அமிலத்தன்மை. அமிலத்தன்மை என்ன ஆச்சு? அமிலம் எங்கிருந்து வந்துச்சு?
ஒன்று உப்பு அதிகமாக இருக்கணும், அல்கலின், அது ஆசிட் அதிகமாக இருக்கணும். உணவு தானே அதுக்கு. அதுக்கு ஒன்றே நியூட்ரல் பண்ணணும்னா தண்ணீர் ஜூஸு, தண்ணீர் ஜூஸு தான். கீழே ஆசன வாய் சுத்தப்படுத்தணும். அப்பதான் வந்து கூடுதலாக வராமல் இருக்கும்.
ம், ம்.
அப்படி யோசனை பண்ணி பாருங்க. சரிங்களா?
சரி ஐயா. ஓகே.
சரி, நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம். ம்.
ஓகே.